தனது தோற்றத்தால் அவமானப்படுத்தப்பட்டாலும் தன்னுடைய நகைச்சுவை திறமையால் சாதித்துக் காட்டிய yogi babu. திருவண்ணாமலை ஆரணியில் பிறந்து தனது தந்தை இராணுவத்தில் பணிபுரிந்ததால் ஜம்மு காஷ்மீரில் சில காலம் தனது பள்ளி படிப்பை படித்தார். பிறகு இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிரபல சின்னத்திரை நகைச்சுவை தொடரான லொல்லு சபா தொடரில் ஒரு நடிகராக தனது திரைப்பயணத்தை தொடங்கியுள்ளார். பின் தமிழ் சினிமாவில் ஒரு எழுத்தாளராக இரண்டு வருடங்கள் பயணித்துள்ள இவர் பல போராட்டங்களுக்கு பின்னர் இயக்குனரும் நடிகருமான அமீர் நடித்த யோகி திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து வெள்ளித்திரையில் அறிமுகமாகியுள்ளார். இப்படத்திலிருந்து இவர் yogi babu என தனது பேரினை மாற்றிக்கொண்டார். தமிழ் சினிமாவில் தனது உருவத்தால் பல நடிகர்களால் அவமானப்பட்ட yogi babu தனது விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பால் பல போராட்டங்களுக்கு பின்னர் யோகி திரைப்படத்தில் யாரும் கண்டறியப்படாத கதாபாத்திரத்தில் நடித்து அறிமுகமான இவர் பின்னர் பையா, கலகலப்பு, வேலாயுதம், பின் அட்டகத்தி, சூது கவ்வும், பட்டத்து யானை என பல தமிழ் படங்களில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்துள்ளார். தற்போது தமிழ் சினிமாவில் ஒரு நகைச்சுவை நடிகராக தொடர்ந்து நடித்து வந்துள்ள இவர் சில காலத்திற்கு பின்னர் நாயகனாகவும் நடிக்கத் தொடங்கியுள்ளார். இவரது முன்னணி நடிப்பில் தர்மபிரபு, காக்டெயில், பன்னிக்குட்டி, கூர்க்கா என பல படங்கள் வெளியாகியுள்ளது.